பீர்க்கங்காய் சாப்பிடாதவங்க கூட இது போல் கிரேவி பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த peerkangai gravy பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்டியான இந்த peerkangai gravy இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வெஜிடபிள் கிரேவி வந்து நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் அப்லோட் பண்ணியிருக்கிற veg gravy பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக கல்பாசி, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை லைட்டாக பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. குறைஞ்சது ஒரு 2 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் பீர்க்கங்காய் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. பீர்க்கங்காயும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். கரெக்டாக 10 நிமிஷம் வைங்க போதும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அரை டீஸ்பூன் சோம்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசாவை நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பீர்க்கங்காய் ஒரு 80% அளவுக்கு குக் ஆகிருக்கு. கரெக்டாக 10 நிமிஷம் வச்சிங்கன்னா வெந்துடும். 80% தான் குக் ஆகிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியும் பாருங்கள் நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி மசிஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி கசகசா விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
இதில் நீங்கள் சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் கசூரி மெத்தி சேர்க்குறதா இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் ஆட் பண்ணும்போது கசூரி மெத்தி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 100 ml வரைக்கும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வெஜிடபிள் வந்து குக் ஆகிருக்கு 80%. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக தான் தண்ணி சேர்க்குறோம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சமாக சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்கள். இப்போ உப்பு செக் பண்ணிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு மறுபடியும் 10 நிமிஷத்துக்கு மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. தீயை வந்து அதிகப்படுத்திடாதீங்க, லோ ஃப்ளேமில் அல்லது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். பிரிஞ்சு வந்துருந்துச்சுன்னா நல்லா கரெக்டாக குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெலாம் நல்லா இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதே போல் தோசைக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் இன்னும் ட்ரையாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு கசகசாவுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணி கூட செய்யலாம். இப்போ கொத்தமல்லி எல்லாம் தூவி கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் peerkangai gravy ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.